கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. உங்கள் யாவருக்கும் இந்த நாளின் ஆறுதலின் வார்த்தை 126ஆம் சங்கீதம் அதன் 5ஆம் வசனம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆம் அன்பானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை அவர் எழுதும் பொழுது ஒரு பெரிய நிச்சயத்தை பார்க்க முடிகிறது. கண்ணீரோடு கூட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு சில நேரங்களிலே உண்மையும் நேர்மையும் இல்லாத சூழ்நிலையிலே சில பெரிய நன்மைகளையும் பெரிய ஆசீர்வாதங்களையும் சம்பாதிக்கக்கூடும். சில நேரங்களிலே சிலருடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கக்கூடும். உண்மை இல்லாத போது நிறைய ஆசீர்வாதங்களை பார்க்கக்கூடும். நேர்மை இல்லாத போது நிறைய செல்வங்களை சேர்க்கக்கூடும். ஆனால் அது எல்லாம் நம்பிக்கையற்ற ஒரு எதிர்காலத்துக்கு நேராக தான் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அன்பானவர்களே, துரிதமாய் வந்த எந்த ஒரு ஆசீர்வாதமும் அது நிலை பெறாது. அப்போ அப்படியாக உண்மையற்று வருகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அவங்களுக்கே தெரியும் எந்த நேரத்தில் அது பறி போகும்னு சொல்லி. ஒரு நிலையில்லாத ஒன்றை போல அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். மாறாக உண்மையாக இருக்கிறவருடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் கண்ணீர், ஒவ்வொரு நாளும் வேதனை, ஒவ்வொரு நாளும் மிகுந்த வியாகுலங்கள், ஒரு நாளை கடத்துவதே அவ்வளவு பாடு. அப்போ நான் சொல்லட்டும், அந்த உண்மைக்கு என்னைக்குமே அதுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி உண்டு. ஆண்டவர் சொன்னாரு, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மைக்கு கர்த்தர் அந்த மனிதனை கொண்டு வந்து நிறுத்துவார். அப்படியாக தான் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். யோசேப்பு அவருடைய வாழ்க்கையில அவர் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல.
உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை. ஆனால் அவர் உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தபோது அவருக்கு கிடைச்சது, சொந்த சகோதரரால் அவர் விற்கப்பட்டு இன்னைக்கு அவர் சிறைச்சாலையில் இருக்கலாம். அவருடைய வாழ்க்கை அடைப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் அவருடைய உண்மைக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு வெற்றி, பின் நாட்களிலே அதே யோசேப்பு அவர் பெரிய ஒரு பதவியில் உயர்த்தப்பட்ட போது, ராஜாவுக்கு அடுத்த ஒரு நிலையில அவர் நிறுத்தப்பட்ட போது, அவருடைய சொந்த சகோதரர்களை அவர் பார்க்க நேரிட்ட போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? யாருக்கு தெரியும், அநேகரை ஜீவ ரட்சணியம் பண்ணுவதற்காக தேவனே என்னை கொண்டு வந்தார். உண்மையாய் இருக்கிறுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரலாம், நம்ம பகைக்கப்படலாம், தள்ளப்படலாம். அப்போ நம்முடைய ஒவ்வொரு அந்த உண்மையை பார்த்து கர்த்தர் நம்மை உயர்த்த அவர் வல்ல தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு கண்ணீர் மத்தியில போறீங்களா? இன்னைக்கு பாடுகள் மத்தியில போறீங்களா? உங்க கண்ணீரை யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களுடைய கண்ணீரை தம்முடைய துருத்தியில பிடித்து வைத்திருக்கிறாராம். எல்லாரும் கண்ணீரை பார்ப்பாங்க, முடிஞ்சா அந்த கண்ணீரை துடைப்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் துடைப்பதற்கு இல்லை, உன் கண்ணீரை பிடிப்பதற்காகவே அவர் இருக்கிறார். கண்ணீரோடு கூட விதைக்கிற நீங்கள் நிச்சயம் அறுப்பீர்கள். உங்களை கர்த்தர் வெற்றியை பெற ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். கண்ணீரோடு நின்ற கண்கள் வெற்றிகளை பார்க்கறதுக்கு கர்த்தர் வச்சிருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் நான் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த வேலையிலே என் பிள்ளைங்க யாரெல்லாம் இந்த கண்ணீரின் பாதையில போறாங்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நெருக்கத்தின் பாதையில போறாங்களோ, அவருடைய கண்ணீரை கர்த்தர் நீர் காண்கிற தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள். ஆண்டவரே அப்பா, ஒரு பெரிய ஒரு வெற்றியை நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாளாக பிள்ளைகளுக்கு, இதை கேட்கிறவர்களுக்கு கர்த்தர் நீர் மாற்றுவீராக. கரத்தில் அர்ப்பணிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். என் ஜெபம் கேளு நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பார். ஆமேன், ஆமேன்.
La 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 la.